முத்துக்கிட்ட மகனோட வசமா சிக்கிற ரோகிணி இனி அண்ணாமலை தான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி இப்போ Sirakadikka Aasai சீரியல்ல இருந்து வெளியான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பரபரப்பாகுது. ஸோ அந்த வகையில் முத்து அண்ட் அண்ணாமலை ஸ்கூலுக்கு போயிருக்கிற நிலையில் அங்கே ரோகிணி தன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த வாரம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் சுவாரஸ்யமான திருப்பங்கள் எதுவுமே வரலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். காமெடியான காட்சிகள் மட்டும் தான் இந்த சீரியல் இருந்துச்சு. மனோஜோட கடையில் மூணு முட்டைகள் இருந்த நிலையில் அந்த முட்டைகளை யாரோ செய்வினை வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பி அதுக்காக ஒரு சாமியாரை போய் சந்திக்க போயிருந்தாரு மனோஜ். அவர் நீங்கள் உங்கள் அம்மாவோட சேர்ந்து ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம விரதம் இருந்து தீச்சட்டி எடுத்து கோவிலை சுற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே போலவே வீட்டில் பிரியாணி சமைச்சப்ப கூட சாப்பிடாம விஜயாண்டு மனோஜ் விரதம் இருந்து கோவிலில் தீச்சட்டியுமே எடுத்திருந்தாங்க. அந்த வீடியோவை முத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போட்டு காமிச்சிருந்தாரு. அந்த நேரத்தில் மனோஜ் கடையில் இருந்த முட்டை செய்வின முட்டை கிடையாது அப்படிங்கிற மாதிரியான உண்மைகள் தெரிய வந்துச்சு. அதே போல் மீனா பின்னாடி ஒரு நபர் லவ் டார்ச்சர் கொடுத்து சுற்றிக்கிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அந்த நபர் முத்து ஐடியா கொடுத்தது போலவே மீனாவோட வீட்டுக்கு வந்து அண்ணாமலை கிட்ட மீனாவை பொண்ணு கேட்க கடைசியில் முத்துவோட மனைவி தான் மீனா அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த நபருக்கு தெரிய வந்திருக்குது. இது போன்ற காட்சிகள் தான் இந்த வாரம் நடந்துச்சு. ஆனால் அடுத்த வாரத்தில் பெரிய சம்பவம் நடக்கிறது போல ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதாவது அண்ணாமலை ஒரு ஸ்கூலில் வேலைக்கு கேட்டிருந்தாரு. அதே ஸ்கூலில் தான் ரோகிணி தன்னுடைய மகன் கிருஷ்ண படிக்கிறதுக்காக சேர்த்து விட்டுருக்கிறாங்க. அண்ணாமலை முதல் நாள் வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாரு. அங்கே அண்ணாமலையை பார்க்கறதுக்கு முத்து வந்திருக்கிறாரு. முத்து அண்ணாமலையை வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது போல தெரியுது. ஆனால் அண்ணாமலை நான் இங்கே தான் வேலை பார்ப்பேன், நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி தன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு அங்கே வராங்க. அண்ணாமலை அண்டு முத்து ரெண்டு பேருமே நிற்கிறத பார்த்து ரோகிணி அதிர்ச்சியில் நிற்கும்போது கிரிஷ் நான் முத்து மாமா கிட்ட பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி தன்னுடைய மகனோட அங்கே இருக்கிற ஒரு ஆட்டோவில் ஏறி ஒளிஞ்சுக்கிறாங்க. முத்து போனதுக்கு அப்புறமா அண்ணாமலை எதுக்காக இங்கே வந்தாரு அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற வாட்ச்மேன் கிட்ட கேட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அவரு அண்ணாமலை இங்கே வேலைக்கு சேர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதனால இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த பிளானை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில இனி ரோகிணி எப்படி மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்தது தான் பார்க்கணும். அண்ட் வழக்கம் போலவே இந்த வாரமும் ரோகிணி தப்பிச்சிடுவாங்களா, அப்படி இல்லைன்னா அண்ணாமலை கிட்ட வசமாக சிக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு மக்கள் கிட்ட இருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ரோகிணி அண்ட் அவங்க அம்மா வந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போது ரோகிணி இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது உனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனைகள் வருது, நீ உன் பையனை சேர்த்து அதே ஸ்கூலில் தான் அவர் வந்து வேலை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட அம்மா சொல்ல எல்லாம் என் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா புலம்புறாங்க. அண்ட் அதே போல் ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, எதுக்கு நீ இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கணும், பேசாமல் உண்மை எல்லாத்தையுமே உங்கள் வீட்டில் சொல்லி அவங்க எல்லார் கால்லையும் விழுந்து நீ மன்னிப்பு கேட்டுரு, அவங்க உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு ஐடியா கொடுக்குறாங்க. பட் ரோகிணி பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாமல் எதுக்கு அப்படியே என்ன மொத்தமாக வீட்டை விட்டு வெளியே திரத்துறதுக்கு நீ ஐடியா கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி ரோகிணி தன்னுடைய அம்மா வந்துட்டு திட்டுறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா பயங்கர பரபரப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.